வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சிறப்பு ரயிலானது மேலும் ஒரு மாதத்திற்கு நீட்டிக்கப்படுகிறது. வழக்கமான அறிவிப்பு தானே அப்படின்றீங்களா? ஆமாம். அந்த சிறப்பு ரயில் என்ன ரயில் அப்படின்னா, திருநெல்வேலியிலிருந்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் இயக்கப்படக்கூடிய ரயில். திருநெல்வேலியிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி திங்கட்கிழமை மேட்டுப்பாளையம் போகிற இந்த ரயிலானது திருநெல்வேலியிலிருந்து தென்காசி வழியாக இயக்கப்படுகிறது. விருதுநகர் வந்து அங்கிருந்து மதுரை, திண்டுக்கல், பழனி, ஒட்டன்சத்திரம், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி வழியாக கோயம்புத்தூர் போய் அங்கிருந்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் போகக்கூடிய இந்த ரயிலானது ஜூன் மாதம் இருக்கக்கூடிய 5 ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் தொடர்ந்து இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த மாதத்தோடு இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது முடிவடைய இருந்த நிலையில் ஜூன் 2ஆம் தேதியில இருந்து ஜூன் 30ஆம் தேதி இருக்கக்கூடிய எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் இந்த ரயிலானது தொடர்ந்து இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ஜூன் 3ஆம் தேதி திங்கட்கிழமையில இருந்து மேட்டுப்பாளையத்தில் ஈவினிங் கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக திருநெல்வேலி வரைக்கும் வந்து சேரும். இந்த அறிவிப்பும் ஜூலை 1ஆம் தேதி வரைக்கும் 5 வாரங்கள் நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கணும். அது என்ன அப்படின்னா, இந்த ரயில் சிறப்பு கட்டண ரயில் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இயக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதனால தான் 2 மாதத்துக்கு ஒரு தடவை, 1 மாதத்துக்கு ஒரு தடவை இதற்கான நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இது நிரந்தரமாக்கினால் இன்னும் கொஞ்சம் கட்டணம் குறையும் அப்படிங்கிறது தான் மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. எப்படியும் இந்த ரயிலுக்கு வரவேற்பு அதிகமாக இருக்கிறது. அதிகப்படியான மக்கள் பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். ஏன் இந்த ரயிலை நிரந்தர ரயிலாக மாற்றுவதற்கு ரயில்வே நிர்வாகம் யோசிக்குது அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளே எழுகிறது. இந்த ரயிலை பொறுத்தளவு என்ன அப்படின்னா, தென்காசியில இருந்து பழனிக்கு செல்லக்கூடிய மக்கள் அதிக அளவில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். திருநெல்வேலி மற்றும் மதுரையிலிருந்தும் பழனிக்கு செல்லக்கூடிய மக்கள் அதிக அளவில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர்லேருந்து பழனிக்கு வரவங்களும் இந்த ரயிலை தான் பயன்படுத்துகிறாங்க. இந்த ரயிலானது வாரம் 3 முறை இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையும் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, கோயம்புத்தூரில் இருந்து பழனி வழியாக இந்த ரயிலானது மதுரைக்கு வர்றதுனால, திண்டுக்கலுக்கு வர்றதுனால பயண நேரம் அப்படிங்கிறது குறையுது. ஆனால் நார்மலாக கோயம்புத்தூர்லேருந்து நாகர்கோவில் செல்லக்கூடிய ரயிலானது ஈரோடு, திருப்பூர் வழியாக சுற்றி கரூர் வந்து அங்கிருந்து திண்டுக்கல் வர்றதுனால பயண நேரமும் அதிகரிக்கிறது. அதனால் பெரும்பாலானவங்க பேருந்தை நாட வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இதை மாற்றுவதற்கு இந்த ரயில் நிரந்தர ரயிலாக்கப்பட வேண்டும். சிறப்பு கட்டண ரயிலாக இயக்கப்படுவதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது. 5 வாரங்கள் நீட்டிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ரயிலை நாம் நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதற்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ரூட்டில் இந்த ரயில் முடிவடையவில்லை, இன்னும் ஒரு மாதங்கள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல்கள் நம்முடைய நண்பர்கள் அனைவருக்கும் சென்று சேர்ந்தால்தான் பயன்படுத்துவது இன்னும் அதிகரிக்கும். இதே மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். அடுத்த வீடியோவில் நம்ம இதே மாதிரி நிறைய பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேர இருக்கிறது. அதுவரைக்கும் நீங்கள் காத்திருக்க வேண்டும். அடுத்த அப்டேட் என்ன அப்படிங்கிறத ரயில்வே அறிவித்தவுடன் நிச்சயமாக நம்மளுடைய சேனலில் உங்களுக்கு அது வந்து சேரும். பயனுள்ள தகவல்களாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறது. நன்றி.